பார்வதி பெரியம்மா. என் அம்மா சிவகாமியின் பெற்றோர் குடும்பத்தில் 4 பெண்கள். மூத்தவள் என் பெரியம்மா பார்வதி, அடுத்தது என் அம்மா சிவகாமி, அதற்கு அடுத்தது முறையே என் சின்னம்மாக்கள் துர்காவும் பைரவியும். என் தாத்தா சிவலிங்கம் தன் குடும்பத்தில் ஒரு ஆண் வாரிசு வேணும் என்று ஏங்கிய அவருக்கு கொடுத்து வைக்கவில்லை. ஐந்தாவதாக எனக்கு ஒரு மாமன் பிறந்து ஒரு வருடம் கூட வாழவில்லை. அது என் தாத்தா குடும்பத்தை வெகுவாக பாதித்தது. அது மட்டுமல்ல, அதன் பின் என் பாட்டி லக்ஷ்மி நோய்வாய்க்கப்பட்டு படுத்தவள்தான், எழும்பவே இல்லை. குடும்பத்தை கவனிக்கும் பொறுப்பு என் பெரியம்மா தலையில் விழுந்தது. அவளுக்கு 50 வயதாகியும் திருமணம் ஆகவில்லை. தலை இன்னும் நரைக்கவில்லை, முகத்தில் சுருக்கு விழவில்லை, அவள் பார்வை குறையவில்லை, பேச்சு தழும்பவில்லை. பார்வதி பெரியம்மா இளமையில் வடிவானவளாக இருந்திருக்க வேண்டும். இப்பவும் காஞ்சிபுரம் சேலை உடுத்திக்கொண்டு கோவிலுக்கு போனால் பார்த்து விமர்சிக்காதவர்கள் இல்லை. அவளின் கண்களும் முகவீட்டும் எடுத்துக்காட்டுது. இப்பவும் அவள் அழகி என்று அவ்வை சண்முகி போல் இருப்பாள். அந்த படத்தை பார்த்துவிட்டு வந்து எனக்கு என் பெரியம்மா தான் என் கண் முன்னே நின்றாள். பெரியம்மாவுக்கு எழிலை செவ்வாய் அதுதான் கல்யாண பொருத்தங்கள் சரிவரவில்லை என்று என் லக்ஷ்மி பாட்டி அடிக்கடி சொல்லுவாள். அந்த கிரகத்துக்கு இருக்க நல்ல வீடு கிடைக்கவில்லையா, இனி எங்கே அவளுக்கு திருமணம் நடக்க போகுது என்று என் தாத்தா சப்பி கொட்டிய மாதிரி பெரியம்மாவுக்கு திருமணம் நடக்கவில்லை. அவளது தலையெழுத்து குடும்பத்துக்கு உழைக்க வேண்டும் என்று எழுதி வைத்திருந்தது. அதோடு என் பெரியம்மா நுணுக்கமும் துப்புரவும் பார்ப்பவள், நல்ல ஞாபக சக்தி உள்ளவள். என் அம்மா சிவகாமிக்கு நல்ல குரல், பல சினிமா பாடல்கள் பாடியிருக்கிறாள். அவள் புகழின் உச்சியில் இருந்தபோது இசையமைப்பாளராக இருந்த என் அப்பா சிவராமனை காதலித்து திருமணம் முடித்து அவர்களுக்கு பிறந்தவன் நான் ஒருவன் மட்டுமே. நான் பிறந்து சில வருடங்களில் கருத்து வேற்றுமையால் என் அப்பாவை அம்மா விவாகரத்து செய்தாள். பெரியம்மா எவ்வளவோ சொல்லியும் அவள் கேட்கவில்லை. என் சின்னம்மா துர்கா 10 வயதில் போலியோ வந்து அவளுக்கு வலது கால் ஊனம். அவள் அந்த குறையோடு வீணை வாசிப்பதில் கெட்டிக்காரி. பல இசைத்தட்டுகள் வெளியிட்டிருக்கிறாள். அழைப்புகள் வந்தால் இசை கச்சேரிக்கு போய் வீணை வாசிப்பாள். என் அம்மாவோடு சேர்ந்து இசை வகுப்புகள் நடத்துவாள். என் அம்மாவுக்கு வருடத்தில் சில நேரம் சினிமாவில் பாட அழைப்பு வரும். ஆனால் முந்தி போல் இல்லை.
அடுத்தது கடைக்குட்டி பைரவி சின்னம்மா. அவள் பேருக்கு ஏற்ற கோபக்காரி, ஆனால் படிப்பில் கெட்டிக்காரி. எப்பவும் புத்தகம் கையுமாக இருப்பவள். குடும்ப பொறுப்பு இல்லாதவள். படித்து அறிவியல் துறையில் 25 வயதிலே முனைவர் பட்டம் பெற்றவள். அவளோடு படித்து முனைவர் பட்டம் பெற்ற ராஜேந்திரனை காதலித்து திருமணம் செய்தவள். ராஜேந்திரன் சித்தப்பா அமைதியானவர், அதிகம் பேச மாட்டார். பைரவி சின்னம்மா சொல்வதுக்கு எல்லாம் சூரன் தலை ஆட்டுவது போல் ஆட்டுவார். அவர்கள் திருமணம் செய்து 2 வருடங்களில் அவர்களுக்கு என் தங்கச்சி சுமதி பிறந்தாள். அவளும் என் பைரவி சின்னம்மாவை போல் படிப்பில் கெட்டிக்காரி. என் சித்தப்பாவும் பைரவி சின்னம்மாவும் ஒரே பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக இருந்தனர். என் அம்மா பாட்டு சொல்லிக் கொடுத்து வரும் வருமானமும், என் துர்கா சின்னம்மா கச்சேரி செய்து வரும் வருமானமும், மற்றது என் பைரவி சின்னம்மாவும் ராஜேந்திரன் சித்தப்பாவும் கிடைக்கும் சம்பளத்தில் தரும் ஒரு பகுதிதான் 8 பேர் உள்ள கூட்டு குடும்பத்தை நடத்தவும், வீட்டு வாடகை கொடுக்கவும், பில்கள் கட்டவும், எனக்கும் என் தங்கச்சிக்கு படிப்பு செலவுக்கும், தாத்தா பாட்டியின் டாக்டர் மருந்து செலவுக்கு மட்டுமட்டாக இருந்தது. ஆனாலும் சிக்கனமாக குடும்பத்தை நடத்தும் பொறுப்பு பார்வதி பெரியம்மா தலையில் விழுந்தது. வீட்டு சமையல் முதற்கொண்டு பாத்திரம் கழுவி வீட்டை கூட்டி துடைப்பது எல்லாம் அவளே. மார்க்கெட்டுக்கு போய் மரக்கறி பலசரக்கு பொருட்களை வாங்கி வருவதும் அவளே. காலை 5 மணிக்கே எழும்பி குளித்து கோலம் போட்டு துளசி மரத்துக்கு தீபம் காட்டி பூஜை அறைக்கு சென்று செய்ய வேண்டியதை செய்து அதன் பின் காஃபி கொடுத்து தன் வேலைகளை ஆரம்பிப்பாள். அதுவரைக்கும் வீட்டில் மற்றவர்கள் ஒருவரும் நித்திரையில் இருந்து எழும்ப மாட்டார்கள். என் அம்மாவுக்கும் 2 சின்னம்மாக்களுக்கும் சித்தப்பாவுக்கும் 2 பிள்ளைகளுக்கும் காஃபி தயாரித்து மேஜையில் வைத்து காஃபி ரெடி என்று அவர் குரல் எழுப்பிய பின்னரே அவர்கள் ஒவ்வொருவராய் அறையை விட்டு வெளியே வருவார்கள். மாதவா, சுமதி, உங்கள் இருவரையும் தனியாக நான் கூப்பிட வேண்டுமா? போய் பல் துலக்கி வந்து காஃபி குடிங்கள் என்பாள் கண்டிப்புடன் பார்வதி பெரியம்மா. பாடுவது மூலம் வருமானம் வரும் என் அம்மா, 2 சின்னம்மாக்கள், சித்தப்பா தவறாத முதல் தேதியன்று காசை பெரியம்மாவிடம் கொடுத்து விடுவார்கள். கொடுக்கும் பணத்தில் கூட்டு குடும்பம் நடத்துவது பெரியம்மா பொறுப்பு.
இது எவ்வளவு காலம்தான் நடக்கும்? லக்ஷ்மி பாட்டியும் தாத்தாவையும் கவனிப்பது பெரியம்மாவுக்கு பெரும் வேலை. அவர்களை முதியோர் இல்லத்துக்கு அனுப்புவோம் என்று என் அம்மாவும் சின்னம்மாக்களும் ஆலோசனை சொன்னது பெரியம்மாவுக்கு பிடிக்கவில்லை. சித்தப்பா ஒன்றுமே பேசவில்லை. அவர்கள் சாகும் மட்டும் அவர்களை கவனிப்பது என் கடமை என்று கண்டிப்பாக அவர்களுக்கு பெரியம்மா சொல்லிவிட்டாள். அவர்களிடம் இருந்து மறு பேச்சு இல்லை. அன்று பாசமுள்ள பெரியம்மா என்ற தங்களின் புதிய படத்துக்கு 2 பாடல்கள் பாடுவதை பற்றி அம்மாவிடம் கேட்க தயாரிப்பாளர், இசையமைப்பாளர், இயக்குனர், பாடல் ஆசிரியர் ஆகியோர் வந்திருந்தனர். பெரியம்மா வந்திருந்தவங்களுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். என் அம்மா பெரியம்மாவை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினாள். பெரியம்மா சில வார்த்தைகள் அவர்களோடு பேசினாள். இயக்குனர் பெரியம்மாவை கூர்ந்து பார்த்தார். அவளின் குரல், முகபாவனை, பார்வை, தோற்றம் அவருக்கு வெகுவாக பிடித்து கொண்டது. தயாரிப்பாளரை இயக்குனர் பார்த்தார். அவரும் சம்மதம் என தலையை ஆட்டி சம்மதம் தெரிவித்தார். உங்கள் அக்காவுக்கு எங்கள் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க விருப்பமா? அவளின் தோற்றமும் குரலும் பொருத்தமாக இருக்கிறது என்றார் இயக்குனர். அது சரி, எவ்வளோ பணம் கொடுப்பீங்க? என் அம்மா அவர்களை கேட்டாள். சற்று யோசித்துவிட்டு 30 லட்சம் தருவோம், அதில் அட்வான்ஸ் 10 லட்சம். எங்கள் அடுத்த படத்திலும் நடிக்க உங்களுக்கு வாய்ப்புண்டு. என்ன சொல்றீங்க? தயாரிப்பாளர் கேட்டார். அம்மா பெரியம்மாவின் பதிலை எதிர்பார்த்து அவள் முகத்தை பார்த்தாள். பெரியம்மா பதில் ஒன்று சொல்லாமல் எழும்பி தன் அறைக்குள் போய்விட்டாள். என் அம்மா அதை பெரியம்மாவிடம் இருந்து எதிர்பார்க்கவில்லை. நான் நடப்பதை பார்த்து கொண்டிருந்தேன். அக்கா வெளியே வந்து சம்மதம் என்று சொல்லி போவேன், பெரிய காசு தருவாங்கக்கா. என் அம்மா பெரியம்மாவை கூப்பிட்டாள். எல்லாரும் நடக்கப் போவதை அமைதியாக பார்த்து கொண்டு இருந்தனர். சில நிமிடங்களுக்கு பின் மூடிய அறக்கதவு திறந்தது. பெரியம்மா புன்முறுவலோடு வெளியே வந்தாள். உங்கள் புன்முறுவல் சொல்லுது உங்களுக்கு சம்மதம் என்று, அப்படிதானம்மா? இயக்குனர் கேட்டார். மன்னிக்கவும், நான் இந்த வீட்டில் பொறுப்புள்ள பெரியம்மாவாக இருக்கிறேன். என் அம்மாவையும் அப்பாவையும் அவர்களின் இறுதி காலம் மட்டும் கவனிப்பது என் கடமை. எனக்கு படத்தில் நடிப்பதும் பணமும் முக்கியமில்லை, என் கடமைதான் முக்கியம். பொருத்தமான வேறு ஒருத்தியை தெரிவு செய்யுங்கள் என்றாள் என் பார்வதி பெரியம்மா. எல்லோரும் வாயெடுத்து போனார்கள். அறைக்குள் தாத்தாவின் இருமல் சத்தமும் தொடர்ந்து லக்ஷ்மி பாட்டியின் தும்மலும் கேட்டது.